வேற எந்த அமலும் கிடையாது. இன்னைக்கு நாங்கள் கந்தூரி கத்தம்னு சொல்லி சாப்பாடெல்லாம் கொடுக்குறோம். ஆ ரசூலுல்லாஹ் அப்படி கொடுத்தாங்களா, கந்தூரி எல்லாம் வச்சு சாப்பாடு கொடுத்தாங்களா, சாப்பாடு இந்த மௌலுதெல்லாம் வந்து சாப்பாடு கொடுத்தீங்களான்னு கேட்குறீங்களே. சரி, நீங்களும் கந்தூரியும் கொடுக்க வேணும், சா அந்த மௌலுதும் அதை வேணும். சும்மா ஏழைகளுக்கு சதக்கான முறையில் நீங்கள் என்னக்காச்சும் தொடர்ந்து ஒரு பத்து நாள் ஒரு பதினஞ்சு நாள் உங்களோட பள்ளி வாசலில் கூப்பிட்டு சதக்காவா சாப்பாடு கொடுத்துருக்கீங்களா? நீங்களும் கொடுக்க மாட்டீங்க, கொடுக்கிறவங்களையும் கொடுக்க மாட்டீங்க. இதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், மன்னா இல்லில் ஹைர், நலவான விஷயங்களை தடுக்கக்கூடிய பாவி என்ன அல்லாஹ் தாலா. இது வலீத் இப்னு முகைராக்கு இறக்கப்பட்ட இந்த குர்ஆனாயத்தை உங்களுக்கும் சம்மதமாகிறது. நல்ல விஷயங்களை தடுக்கிறீங்கல்ல, அப்போ கொஞ்சம் யோசிக்க. எனவே மக்களே நன்றாக யோசிங்கள். புதுசு புதுசாக வரக்கூடிய ஜமாத்து பின்னால் போகாமல் ஹக்கு எதை என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இதை விட தெளிவான விளக்கம் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் என்னுடைய யூடியூப் சேனலை நான் உங்களுக்கு இதில் டைப் பண்ணி போடுறேன். அந்த யூடியூப் சேனலுக்குள்ளே போய் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி நீங்கள் எல்லா என்னுடைய எல்லா விஷயங்களையும் பயான்களையும் நீங்கள் தேடி பாருங்கள். ஒவ்வொன்றா உங்களுக்கு விளக்கம் கிடைக்கும். அதை அப்படியே ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் எல்லாருக்கும் ரஹமத் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.